அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்புப்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கிய முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று அறிவித்திருந்தது. ஆனால் தற்போது வரை தமிழ்நாட்டில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் தான் நடைமுறையில் உள்ளது. இதனால் அரசு ஊழியர் சங்கங்கள் தங்கள் கோரிக்கையில் உறுதியாக இருந்து தொடர் போராட்டங்கள் மற்றும் உண்ணாவிரதங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஊழியர்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் மத்திய அரசு ஒரு புதிய திட்டமான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. தமிழக நிதி அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் இத்திட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்துவது குறித்து பரிசீலிக்கப்பட்ட போது கூட கடும் எதிர்ப்பு கிளம்பியது. தற்போது பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என மூன்று திட்டங்கள் குறித்த விவாதங்கள் எழுந்துள்ளதால் இதில் எந்த திட்டத்தை செயல்படுத்துவது என்ற முடிவெடுப்பதில் அரசுக்கு பெரிய குழப்பம் நிலவி வருகிறது. இந்த குழப்பத்தை தீர்க்க கடந்த பிப்ரவரி மாதம் ஐ ஏ எஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு உயர்மட்ட குழுவை தமிழக அரசு அமைத்தது. இக்குழு செப்டம்பர் மாதத்திற்குள் தனது அறிக்கையை சமர்ப்பிக்க கால காலக்கெடு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் குழுவினர் இதுவரையில் இடைக்கால அறிக்கையை மட்டும் தாக்கல் செய்துள்ள நிலையில் முழுமையான இறுதி அறிக்கை இன்னும் வரவில்லை. இதன் காரணமாக அரசு ஊழியர்களின் போராட்டங்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதும் அரசுக்கு அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஊழியர்களை சமாதானப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு அரசு தள்ளப்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஓய்வூதிய திட்டம் குறித்த இறுதி அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்கும்படி ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழுவுக்கு தமிழக அரசு தற்போது உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குழுவின் இறுதி அறிக்கை கிடைத்தவுடன் தமிழக அரசு ஓய்வூதிய திட்டம் குறித்து மிக முக்கியமான முடிவை அறிவிக்க உள்ளது. இந்த முடிவு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவதாக இருக்குமா என்பதை தற்போது அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அரசு ஊழியர்களின் ஆதரவு என்பது தேர்தலில் ஒரு முக்கியமான காரணியாக உள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு பதிலாக ஊழியர்களின் எதிர்பார்ப்புக்கு முரணான புதிய திட்டத்தை அரசு அறிவித்தால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அரசு ஊழியர்களின் ஆதரவை இழக்க வழிவகுக்கும் என்று அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். ஆகையால் தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தும் என்று தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.